என்னோட எம்எஸ்சி படிக்கையில் எங்களுடைய டீச்சர்ஸ் அவங்களுடைய அப்ரோச்சை வச்சு நான் டீச்சிங் ஃபீல்டுக்கு கட்டாயம் வரணுன்ற எண்ணம் வந்துச்சு.
மதுரை கே புதூரை சேர்ந்தவர் மீனாட்சி சுந்தரம், வயது 58. முதுகலை வேதியியல் ஆசிரியரான இவர் 1989 ஆண்டு தனியார் பள்ளியில் ஆசிரியர் பணியை துவக்கினார். தொடர்ந்து 2010 ஆண்டு முதல் மதுரை ஒத்தக்கடை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை வேதியியல் ஆசிரியராக பணியில் சேர்ந்து தொடர்ந்து 15 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். கடந்த மார்ச் 26 தேதி தமிழ்நாடு உயர்கல்வித்துறை சார்பில் சிறந்த வேதியியல் ஆசிரியர் 2025 ஆண்டுக்கான விருதை ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் பெற்றார். கல்வியில் கீழ்த்தங்கிய மாணவர்களை ஊக்கப்படுத்தி எளிமையான முறையில் பாடங்களை கற்றுக் கொடுத்து பொதுத் தேர்வுகளில் மாணவர்களை தேர்ச்சி பெற வைத்து சாதனை படைத்து வருகிறார். மேலும் உயர்கல்வி போட்டித் தேர்வுகளான நீட், ஜெஇஇ போன்ற தேர்வுகளை எதிர்கொள்ளும் மாணவர்களுக்கு கடந்த 5 ஆண்டுகளாக கற்பித்து வருகிறார். இதன் மூலம் எண்ணற்ற மாணவர்கள் தலைசிறந்த டாக்டர்களாகவும் இன்ஜினியர்களாகவும் மிளிர்கின்றனர்.
கெமிஸ்ட்ரி டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து 1989 என்னோடய டீச்சிங் கேரியரை ஸ்டார்ட் பண்ணேன். 1989லேருந்து 2010 வரைக்கும் நான் ப்ரைவேட் ஸ்கூலில், உங்களுக்கு தெரியும் Madurai யில் விகாசா ஸ்கூல்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்கூலில் நான் ஒர்க் பண்ணேன். 2010லேருந்து இப்பையும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மதுரை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஒய் ஒத்தக்கடை, அந்த ஸ்கூலில் பிஜி அசிஸ்டன்ட் முதுகலை ஆசிரியராக நான் பணிபுரிந்து வருகிறேன். ஏற்கனவே 35 இயர்ஸ் 35 வருடம் வந்து நான் வந்து டீச்சிங் ஃபீல்டில் நான் இருக்கிறேன். இது போக எனக்கு நீட்டு, ஜேஇஇ போட்டித் தேர்வுகளுக்கான கிளாஸும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து நம்ம அரசாங்கத்துலேருந்து 7.5% கோட்டாவுக்காண்டி இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வச்சு நடத்துகிறோம். அதையும் நான் கெமிஸ்ட்ரிக்கு ஹெட்டாக இருந்து அதையும் நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த டீச்சிங் கேரியர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா ரீசன், ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம டெவலப் பண்ணுறதுல என்னோடய இன்வால்மெண்ட்டு அதிகமாக இருக்கும்னு நான் நினைப்பேன். அதே போல் 2010 வரைக்கும் நான் ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறப்ப அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்டோட பொசிஷன், எக்கனாமிக்கல் வயபிலிட்டி, அங்கே உள்ளவங்க அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து வேறு. இப்போ நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூல் வந்து அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெரி வீக்கர் சில்ட்ரன். அவங்கள நான் ப்ரொமோட் பண்ணுறதுல பாஸ் ஆகி நல்ல லெவல் கொண்டு போகன்றதில் எனக்கு இன்வால்மெண்ட்டோட நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வாங்கியிருக்க விருது வந்து நம்ம தமிழ்நாடு உயர்கல்வித்துறையினால் ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க, Best science teacher award in the field of கெமிஸ்ட்ரின்னு. அது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தருது. ஏன்னா ரீசன், ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு வந்து செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் ரவுண்டுன்னு சொல்லி ஒன்று வச்சாங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஆன் the spot டாப்பிக்கில் ஒரு லெசன் கொடுத்து கிளாஸ் எடுக்க சொல்லியிருந்தாங்க. Without using any extra aids, புக்கெலாம் use பண்ணக்கூடாது, நம்ம கிளாஸ் எடுக்கணும். அது முடிஞ்ச உடனே தேர்ட் ரவுண்ட் வந்து கொஸ்டினர் ரவுண்டுன்னு வச்சாங்க. அந்த கெமிஸ்ட்ரி பாடத்துலேருந்து கொஷின் கேட்டாங்க. அடுத்து ஃபோர்த் ரவுண்ட் வந்து ப்ராப்ளம் சால்விங் ரவுண்ட், நியூமரிக்கல்ஸ் கணக்குகளை எப்படி சால்வ் பண்ணுறேன்னு கேட்டாங்க. முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்ணிட்டாங்க, 29 மெம்பர்ஸில் மொதல் 29 மெம்பர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தாங்க, இதை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதிலிருந்து 6 டீச்சரை மட்டும் செலக்ட் பண்ணியிருந்தாங்க, 6 கெமிஸ்ட்ரி டீச்சரை. அது சென்னையில் உள்ள அறிவியல் அந்த இதில் வந்து சயின்ஸு சிட்டியில் வந்து அறிவியல் நகரத்தில் வந்து எங்களுக்கு 3 ஹவர்ஸ் டெஸ்ட் வச்சாங்க, ஆஃப்லைன் டெஸ்ட்டு. நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணோம், என்னடா 3 ஹவர்ஸ் டெஸ்ட்டாக, ரொம்ப நாள் கழித்து நம்ம டெஸ்ட் எழுதுகிறோமே அப்படின்ற மாதிரி. நல்லா இருந்தது அந்த டெஸ்ட்டுமே. ஹையர் ஆர்டர் திங்கிங் அந்த இதில் வந்து கொஞ்சம் காலேஜ் லெவலில் அவங்க வச்சுருந்தாங்க. நல்லா பண்ணியிருந்தோம். நான் வந்து நல்லா அதில் மார்க் நல்லா எய்ம் பண்ணியிருந்தேன். எக்ஸாம் நல்லா பண்ணதுனால எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. அதே போல் லாஸ்ட் வீக் வந்து எனக்கு மண்டே அன்னைக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி you are செலக்டட்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வெனஸ்டே போய் நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர்னால அவங்க தான் எனக்கு வந்து அவார்டு கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து லட்சிய ஆசிரியர் விருது Dinamalar கொடுத்ததில் இந்த வருஷம் லட்சிய ஆசிரியர் விருதும் நான் வாங்கியிருக்கேன். அதுக்கு முன்னாடி எனக்கு doctor Radhakrishna award Tamil Nadu government கொடுத்தது, அதையும் அதுக்கு போன வருஷம் வாங்கியிருக்கோம். அதனால் இந்த மாதிரி ரொம்ப அச்சீவ் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இப்போ தினமலர்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு லட்சிய ஆசிரியர் விருது வாங்கையில் எனக்கு நான் அப்ளை பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு செலக்ட் ஆனது எனக்கு தெரில. மார்னிங் திடீர்னு பேப்பரில் பார்க்கறது தான் ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. அது எனக்கு ரொம்ப ஜாய்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். என்னோடய எம்எஸ்சி படிக்கையில் எங்களுடைய டீச்சர்ஸ் அவங்களுடைய அப்ரோச்சை வச்சு நான் டீச்சிங் ஃபீல்டுக்கு கட்டாயம் வரணுன்ற எண்ணம் வந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் டீச்சர் ஆனோடனே ப்ரைவேட் ஸ்கூல்ன்றால எங்களுக்குள்ள காம்படிட்டிவ், நாங்கள் சென்டம் கொண்டு வரணும், 200 out of 200. இப்போ தான் 100, அப்போல்லாம் 200 marks +2, 200 out of 200 கொண்டாடுன்றக்காண்டி காம்படிட்டிவாக நாங்கள் ஒர்க் பண்ணோம் டீச்சர்ஸ்குள்ளே. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நான் வந்து 200 கொண்டாந்துருக்கேன். ஏன்னா மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு 200 கொண்டாந்தா எங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸில் ஸ்டேஜில் வச்சு கொடுப்பாங்க. அது எனக்கு ஒரு ஆர்வமாக இருந்துச்சு முதல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சென்டம் ஸ்கோர் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. இப்போ என்கிட்ட படித்த பசங்களுமே நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, ஈவன் ஐஆர்எஸ் இருக்காங்க. இந்தியன் ரயில்வே சர்வீஸில் நம்ம தமிழ்நாடு ஹெட்டே வந்து சித்தார்த் கே ராஜ்ன்றவர், அவர் என்கிட்ட படித்தவர் தான், என்னோட ஸ்டூடெண்ட்டு. அவர் 11th 12th ரெண்டுமே என்கிட்ட படித்தவங்க தான். இந்த மாதிரி நிறைய டாக்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க. நான் 2010 வரைக்கும் விகாசா ஸ்கூலில் இருந்தேன். இப்போ அதுக்கப்புறம் வந்து Madurai ஒத்தக்கடை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே உள்ள பசங்க வந்து படிக்கிறதுல ரொம்ப ஸ்லோ லேர்னர். அப்போ அவங்கள எப்படி நம்ம பாஸ் பண்ண வைக்கணும் அப்படின்றக்காண்டி ஸ்லோ லேர்னர்ன்றால நாங்கள் என்ன பண்ணோம், ஒவ்வொரு லெசனுக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின் எடுத்து அதை மட்டும் நல்லா டீச் பண்ணி அதை படிக்க வச்சு மெமரி பண்ண வச்சு டெஸ்ட் ஒர்க் வந்து ரொம்ப நல்லா பண்ணோம். அதனால இப்போ என்னோட இந்த அவார்டுக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் ரிசல்ட்டை கொடுக்கணும்.
5 இயர்ஸ் ரிசல்ட் கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த 5 இயர்ஸ் ரிசல்ட்டும் 90%க்கு மேலே வரணுன்றக்காண்டி நான் பண்ணியிருக்கேன். ஆனால் இங்கே அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி கவர்மெண்ட் ஸ்கூல்ன்றனால கொஞ்சம் weaker children compared to private school. அதனால் இவங்களுக்கு என்ன பண்ணோம், ஸ்லோ லேர்னர்ன்றனால அவங்க ஸ்லோ லேர்னர் மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணி அந்த மெட்டீரியலை கொடுத்து ஒன்று ஒன்றா ஒரு லெசனாக நடத்த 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 சின்ன சின்ன டெஸ்ட்டாக வச்சு அவங்கள படிக்க வச்சு கோச் பண்ணுறோம். அதே போல் எங்கள் ஸ்கூலில் வந்து மற்ற டீச்சர்ஸுமே எங்களோட சேர்ந்து எல்லாருமே அந்த ஸ்லோ லேர்னர்ஸாக இருக்கனால கொஞ்சம் நல்லா பண்ணணுமேன்றக்காண்டி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு கொண்டு வர்றோம். எனக்கு வந்து சில பர்சனலாக எனக்கு உள்ள ஜாய் என்னென்னா, பசங்களை படிக்க வச்சு பாஸ் ஆக வச்சு அவங்கள நல்ல லெவல் கொண்டு போகணுன்றக்காண்டி நிறைய பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த Madurai யில் வந்து 4 Madurai, மேலூர், திருமங்கலம், உசிலம்பட்டி இந்த 4 எஜுகேஷனல் டிஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு. இப்போ 2 டிஸ்ட்ரிக்டாக இருக்குது. இந்த 2 டிஸ்ட்ரிக்ட்லேயும் நாங்கள் 3 சென்டர்ஸ் போட்டு நீட்டு ஜேஇக்காண்டி ஸ்பெஷல் கோச்சிங் நடத்துகிறோம். அந்த கோச்சிங்கோட கெமிஸ்ட்ரியோட ஹெட்டு நான் தான். அதனால சொல்கிறோம், ஒவ்வொரு பசங்களையும் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா 15 to 20 ஸ்டூடெண்ட்ஸை வந்து 7.5% கோட்டாவில் மெடிக்கல் காலேஜுக்கு நாங்கள் அனுப்புகிறோம். அது எங்களுக்கு ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்குது. எங்களுக்கு அதை நினச்சாலே ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஏன்னா ரீசன், அந்த பசங்களை வந்து ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு நாங்கள் அனுப்புறது அப்படின்றது ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் எனக்கு வந்து கெமிஸ்ட்ரியில் பர்டிகுலர் இன்ட்ரெஸ்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு மொதல் டீச் பண்ண ஆரம்பிக்கல, ரொம்ப காம்படிட்டிவான ஸ்டூடெண்ட்ஸுக்கு பண்ணல. நான் வந்து விகாசாவில் பார்த்தீங்கன்னா ICSE and ISC board இருக்குது. அந்த போர்டில் டீச் பண்ணோம். அங்கே ஹையர் செகண்டரி இருக்குது. எல்லா போர்டுமே டீச் பண்ணனால எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், இன்னும் நல்லா பண்ணணும் நல்லா பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்ட். ஏன்னா 3 போர்டு இருக்கனால இந்த 3 போர்டையும் நாங்கள் நல்லா பார்க்கணுன்றக்காண்டி ஸ்ட்ரெயின் பண்ணி படித்தேன், பார்த்தோம். அதுக்கப்புறம் டீச் பண்ணோம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸுமே நல்லா ஃபீல் பண்ணுற அளவுக்கு நான் வந்து நல்ல கோர்சஸ், நல்ல கிளாஸஸ் எடுத்து அவங்க நல்ல கோர்சஸ்லாம் டைவெர்ட் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த கோர்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் போகிறாங்க. 2 பேருக்கும் வந்து டீச்சிங் மெத்தடாலஜி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா பிஃபோர் 2010 வந்து அவங்க வந்து ரொம்ப காம்படிட்டிவாக 200 out of 200 score பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து லைன் பை லைனாக நாங்கள் டீச் பண்ணி அவன் கோச் பண்ணிக்கிட்டோம். ஆனால் 2010க்கு அப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்தோடனே பையன் வந்து கொஞ்சம் வீக்கர் சில்ட்ரன். ஆனால் அவனுக்கு என்ன பண்ணால் ரொம்ப சிம்பிளிஃபைடு ஃபார்மில் ஒரு கான்செப்டை வந்து இன்னும் எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணலாமோ அந்த மாதிரி சிம்பிளிஃபை பண்ணி அவங்களுக்கு நடத்துகிறோம். அதே போல் சின்ன சின்ன டெஸ்ட்டு வந்து நாங்கள் இங்கே வைக்கிறோம். அங்கே வந்து இப்போ மிட்டம், குவார்டர்லி அந்த மாதிரி எக்ஸாம் வைக்கிறோம். இங்கே வந்து சின்ன சின்ன யூனிட்டாக அவன் சின்ன சின்ன டெஸ்ட்டாக வச்சா தான் வீக்கர் சில்ட்ரனால நல்லா படித்து வந்துடுறாங்க. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்கள் சொன்னால் கேட்டுக்குருவாங்க படிக்கணுன்ற எண்ணத்தை. நாங்கள் அதனால் ஸ்டார்டிங்லேருந்து எங்கள் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் டீச்சர்ஸ் எல்லா டீச்சர்ஸுமே வீக்கர் சில்ட்ரனால கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி அவனை கொஞ்சம் படிக்க வைக்கணும் படிக்க வைக்கணுன்றக்கான மோட்டிவேட் பண்ணுறோம். நல்லா மோட்டிவேட் பண்ணி பிளான் பண்ணுறோம். ஆனால் வீக்கர் சில்ட்ரனாக இருக்கனால சின்ன சின்ன டெஸ்ட்டாக வச்சு அவங்கள நாங்கள் படிப்பில் இன்வால்மெண்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். நான் வந்து முதல்ல வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணா அவார்டு வாங்கியிருந்தோம், தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்தது. அந்த அவார்டு வாங்க போகையில் எனக்கு ரொம்ப ஒரு இனிமேல் இன்னும் நல்லா பண்ணணுன்ற எண்ணம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Madurai யில் Dinamalar நடத்திய லட்சிய ஆசிரியர் விருது அது வாங்க போயில இன்னும் எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் கிரியேட் ஆச்சு. இன்னும் நல்லா பண்ணணும், சொசைட்டிக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருந்துச்சு எனக்கு. நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதே போல் இந்த award Best Science Teacher Award in the field of chemistry இது வாங்கணுன்னு இன்னும் எனக்கு நிறைய அச்சீவ் பண்ணணும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியணும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம டீச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கு எண்ணம் வந்துருச்சு. ஆனால் கட்டாயம் இனிமேலும் நான் இன்னும் அதிகமாக நிறைய இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணி நான் பெரிய அவார்டுகளையும் வாங்கணும்னு விரும்புகிறேன்.
சாதனை ஆசிரியர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் Dinamalar நாளிதழ் சார்பில் ஆண்டுதோறும் லட்சிய ஆசிரியர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த 2024 ஆண்டுக்கான Dinamalar லட்சிய ஆசிரியர் விருதை ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் பெற்றார். இந்த விருது மூலம் கல்வி மேம்பாட்டில் மேலும் பல சாதனைகளை புரிய வேண்டும் என மனதில் உத்வேகம் ஏற்பட்டதாக பெருமிதம் கொள்கிறார் கல்வியில் சாதனை படைத்து வரும் முதுகலை வேதியியல் ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம். அவரது போற்றுதலுக்குரிய கல்வி பயணம் மென்மேலும் வளர்ந்து பீடு நடை போட அவருக்கு வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் உள்ளது.